கவிஞர் ரங்க லெ. வள்ளியப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதற்கு அரண் சேர்க்க தொல்காப்பியருடைய பொது தலைப்பு தொல்காப்பியர் கூறும் தங்கிய ஒழுக்கத்து மங்கை. முதல் முதலாக மனைமாட்சி தாங்கும் மங்கை ஆசிரியர் ஞானவடிவு வாச வித்யாலய ஆசிரியர் அவர்களை அழைக்கின்றோம். மனைத்தக்க மாண்புடை மங்கை கவிஞர் விஜயலட்சுமி அம்மையார் அவர்களை அழைக்கின்றோம். நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் எந்திரிச்சு எல்லாத்துக்கிட்ட அறிமுகமாயிங்க, எல்லாரும் உட்காந்துக்குங்க. அப்போ சொல்லும்போது மட்டும் எந்திரிச்சு அறிமுகமானீங்கன்னா எல்லாரும் எடுத்துக்குவாங்க, படம் எடுத்துக்க சொல்லு. உட்காந்துக்குங்க, உட்காந்து. முதலில் தொல்காப்பியர் கூறும் தங்கிய ஒழுக்கத்து மங்கை என்ற தலைப்பிலே ரங்க லெ. வள்ளியப்பன் கவிஞர் ரங்க லெ. வள்ளியப்பன் அவர்கள் தலைமையேற்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மனை மாட்சி தாங்கும் மங்கை என்ற பொருணையிலே ஆசிரியர் ஞானவடிவு அம்மையார் அவர்கள். அடுத்தது மனைத்தக்க மாண்புடை மங்கை கவிஞர் விஜயலட்சுமி அம்மையார் அவர்கள் ஏராளமான பல்கலைக்கழகங்களிலே கட்டுரைகளை எழுதி அதை நிறைய எழுதியிருக்கிறாரு, ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. ஆனால் அடக்கமாக இருப்பதால் நமக்கு அதை அறியாமல் போகணும். அடுத்தது திண்மை கற்பு என்னும் திண்மை கொண்ட மங்கை கவிஞர் திருமதி சாந்தி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். இவங்க வந்து மேனாள் தலைமை ஆசிரியர், பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அவனாசியிலே பணியாற்றியவர் அவர்கள். புகழ் புரியும் தன்மை கொண்ட மங்கை சண்முகப்பிரியாபாரதி அவர்கள், செயலாளர் அவர்கள், கணபதி தமிழ்ச்சங்கத்தை சார்ந்தவர் அவர்கள். அடுத்தது பெண்டிர் பெருஞ்சிறப்பு பேணும் மங்கை பேராசிரியர் சுமதி அவர்கள், கிருஷ்ணா ஆதித்ய கல்லூரி பேராசிரியர். அடுத்தது தெய்வமே தொழும் பெருமையுடைய மங்கை செல்வி மேகா சக்தி பாரதி அவர்கள் இந்த கல்லூரியிலே தமிழ் துறையிலே இருந்து பயின்று வருகின்ற இந்த கல்லூரி மாணாக்கி. அடுத்த ஆகவே இந்த அறுவர் சார்பாகவும் இந்த அவையை நாங்கள் ரங்க லெ. வள்ளியப்பன் ஐயா அவர்கள் கையிலே கொடுக்கின்றோம். உங்களை பற்றி குறிப்புகள் சொல்வதற்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சுங்க.
பரவாயில்ல, வாங்க ஆரம்பிச்சா.
உங்ககிட்ட கொடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. புதுக்கவிதை பாடத்தான் ஆசை கொண்டேன். புதுக்கவிதை பாடத்தான் ஆசை கொண்டேன். பொருளிருக்கும் தமிழெழுத்து இலக்கணம் தந்தான் மதுக்கவிதை தொல்காப்பிய மாமணி தமிழ் மன்றில் மரபினிலே பாடுவதே முறையெனத் தேர்ந்தேன். பொருளிருக்கும் தமிழெழுத்து இலக்கணம் தந்தான் மதுக்கவிதை தொல்காப்பிய மாமணி தமிழ் மன்றில் மரபினிலே பாடுவதே முறையெனத் தேர்ந்தேன். எது கவிதை என்றவனை வணங்கி போற்றி என் கவிதை தொடங்குகிறேன். எது கவிதை என்றவனை வணங்கி போற்றி என் கவிதை தொடங்குகிறேன். அன்பு பெரியீர். நதி வரும் முன் கடல் வரும் முன் தோன்றியந்தன் நன்மனதில் குடிகொண்ட தமிழே வாழி. ஓசையிலும் ஒலியினிலும் தமிழே கேட்பேன். ஓசையிலும் ஒலியினிலும் தமிழே கேட்பேன். உயிரினிலும் தமிழாட ஊக்கம் கொண்டேன். உயிரினிலும் தமிழாட ஊக்கம் கொண்டேன். வாசமெல்லாம் தமிழ் வாசம் பாசம் கொண்டேன். வஞ்சமிலா வாழ்வு பெற்றேன் தமிழால் நானே. வஞ்சமிலா வாழ்வு பெற்றேன் தமிழால் நானே. பேசுதற்கு இனிய மொழி தன்னையந்தன் பெயர் பேருயிரில் கலந்ததனால் உங்கள் முன்னே பேரூரில் நிற்கின்றேன். பேசுதற்கு இனிய மொழி தன்னையந்தன் பேருயிரில் கலந்ததனால் உங்கள் முன்னே பேரூரில் நிற்கின்றேன். தேச விளக்கு தமிழன்றே என்றும் சொல்வேன். தேச விளக்கு தமிழன்றே என்றும் சொல்வேன். திருவருளும் தமிழ் குலத்தீர் வணக்கம் ஏற்பீர். திருவருளும் தமிழ் குலத்தீர் வணக்கம் ஏற்பீர். ஆர்வத்தின் மறுபெயர்தான் காளியப்பன். ஆர்வத்தின் மறுபெயர்தான் காளியப்பன். அருந்தொண்டின் மறுபெயரே காளியப்பன். சோர்வகற்றும் தமிழ்த் தொண்டன் காளியப்பன். தொல்காப்பிய அடிப்பொடி காளியப்பன். பாரெங்கும் தமிழெடுத்துச் சென்று வெல்ல பயணத்தை தொடங்கிடுக காளியப்பா. பாரெங்கும் தமிழெடுத்து சென்று வெல்ல பயணத்தை தொடங்கிடுக காளியப்பா. வேறெனவே நீ இருக்க, வேறெனவே நீ இருக்க நாங்கள் வென்றிடுவோம் வென்றிடுவோம் வணக்கம் வாழ்க. வேறெனவே நீ இருக்க நாங்கள் என்றும் வென்றிடுவோம் வென்றிடுவோம் வணக்கம் வாழ்க.
அன்பு என்கிற மெல்லிய இழையில், அன்பு என்கிற மெல்லிய இழையில் பின்னப்பட்டது மானுட வாழ்க்கை. அன்பு என்கிற மெல்லிய இழையில் பின்னப்பட்டது மானுட வாழ்க்கை. இந்த இழையினில் தொய்வுண்டானால், இந்த இழையினில் தொய்வுண்டானால் வந்திடும் உறவினில் ஆயிரம் சிக்கல்கள். அன்பு என்கிற மெல்லிய இழையினில் பின்னப்பட்டது மானுட வாழ்க்கை. இந்த இழையினில் தொய்வுண்டானால் வந்திடும் உறவினில் ஆயிரம் சிக்கல்கள். வாழ்க்கை என்பது எதனால் நிகழ்வது? வாழ்க்கை என்பது எதனால் நிகழ்வது? தாழ்வும் உயர்வும் காரணம் என்ன? தாழ்வும் உயர்வும் காரணம் என்ன? சித்தத்தினாலா, விருப்பத்தினாலா, நித்தம் நிகழும் விதி தன்னாலா? இல்லை இல்லை, இதுவெல்லாம் இல்லை. அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பது, அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பது. தொடரும் இந்த வாழ்க்கை தொடரில் அன்பையும் பரிவையும் தருவது அல்லாமல் ஒன்றும் இல்லை என்பவர் பெண்கள். தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பது, தொடரும் இந்த வாழ்க்கை தொடரில் அன்பையும் பரிவையும் தருவது அல்லாமல் ஒன்றும் இல்லை என்பவர் பெண்கள். பெண்கள் என்பவர் யாரென உணர்தல் மன்னக மாந்தரின் மாபெரும் கல்வி. பெண்கள் என்பவர் யாரென உணர்தல் மன்னக மாந்தரின் மாபெரும் கல்வி. அன்பினை விதைத்து அன்பினை அறுவடை துன்பப்பட்டு செய்பவர் பெண்கள். அன்பினை விதைத்து அன்பினை அறுவடை துன்பப்பட்டு செய்பவர் பெண்கள். பெண்ணென வாழ்பவள் பெரியதோர் வட்டம். பெண்ணென வாழ்பவள் பெரியதோர் வட்டம். எண்ணத்தை செயலை ஏற்றி வளர்த்து மாற்றும் ஆற்றலின் மையம் அவள்தான். பெண் பெண்ணென வாழ்பவள் பெரியதோர் வட்டம். எண்ணத்தை செயலாய் ஏற்றி வளர்த்து மாற்றும் ஆற்றலின் மையம் அவள்தான். நேற்றும் இன்றும் நாளையும் அவளே. இல்லக விளக்கவள், இன்பப் பெருக்கவள், நல்லக ஒளியவள், நலங்களின் தாயகம். நல்லக ஒளியவள், நலங்களின் தாயகம். பெண்ணே உலகத்தின் பெரியதோர் அற்புதம். பெண்ணே உலகத்தின் பெரியதோர் அற்புதம். மண்ணக உயிர்களின் தலைமை திருவிடம். மண்ணக உயிர்களின் தலைமை திருவிடம். அவளே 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 என்பேன். அவளிலை என்றால் அழகிலை உலகில். அவளிலை என்றால் அழகிலை உலகில். இருளினை விரட்டும் ஒளி அவள் என்பேன். அறநெறி ஊறும் அருட்சுனை என்பேன். அருள் அரு அறநெறி ஊறும் அருட்சுனை அவள்தான்.
அவளில்லை என்றால் ஆக்கமும் இல்லை, அவளில்லை என்றால் ஆக்கமும் இல்லை. அவளே ஆற்றல், அவளே ஆக்கம். உண்மையை சொல்வதில் பிழையிலை பெரியீர், உண்மையை சொல்வதில் பிழையிலை பெரியீர். பெண்மையின் முழுமையை பெண்ணே அறிந்திடல், பெண்மையின் முழுமையை பெண்ணே அறிந்திடல். சந்தையில் காணும் வாணிக மனம்தான் சொந்தம் உறவுகள் நட்பினில் இன்று. சந்தையில் காணும் வாணிக மனம்தான் சொந்தம் உறவுகள் நட்பினில் இன்று. வாழ்க்கை என்பதின்று மாறிப்போனது, வாழ்க்கை என்பதின்று மாறிப்போனது. வணிகமதே வாழ்க்கை என ஆகிப்போனது, வணிகமதே வாழ்க்கை என ஆகிப்போனது. உறவுகளின் தேவை இங்கு தீர்ந்த பின்னரே பிறக்கிறார்கள் உண்மையான கணவனும் மனைவியும். உறவுகளின் தேவை இங்கு தீர்ந்த பின்னரே பிறக்கிறார்கள் உண்மையான கணவனும் மனைவியும். கணவன் மனைவி உறவுகள் என்பது கடமையை கொண்டே கட்டப்படுவது. கணவன் மனைவி உறவுகள் என்பது கடமையை கொண்டே கட்டப்படுவது. இன்பத்தை நோக்கியே உயிர்களின் பயணம், இன்பத்தை நோக்கியே உயிர்களின் பயணம். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இயல்பென சொல்லிச் சென்றனர் நம்முடைய முன்னோர். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இயல்பென சொல்லிச் சென்றனர் நம்முடைய முன்னோர். தொல்காப்பியமும் வள்ளுவன் குறளும் உலகம் தனக்கே பள்ளிகளாயின. தொல்காப்பியமும் வள்ளுவன் குறளும் உலகம் தனக்கே பள்ளிகளாயின. உலகே இதனை உணர்ந்தது இன்று. எல்லாம் இருந்தும் நாம் வறியர்களானோம், எல்லாம் இருந்தும் நாம் வறியர்கள் ஆனோம். செல்வம் வேறென சிந்தையில் கொண்டோம். எல்லாம் இருந்தும் நாம் வறியர்கள் ஆனோம், செல்வம் வேறென சிந்தையில் கொண்டோம். பண்பும் ஒழுக்கமும் பண்பும் ஒழுக்கமும் மாநிதி என்பதை பெண்கள் அறுவர் சொல்லிட உள்ளார். பண்பும் ஒழுக்கமும் மாநிதி என்பதை பெண்கள் அறுவர் சொல்லிட உள்ளார். தலைப்பிதன் பொருளை உணர்வதே பெருமை, தலைப்பிதன் பொருளை உணர்வதே பெருமை. நிலை பெற்றுயிந்து வாழ்ந்திட வேண்டின் குழந்தைகளுக்கெல்லாம் தமிழறம் புகட்டி குழந்தைகளோடு குழந்தைகளாகி. தலைப்பிதன் பொருளை உணர்வதே பெருமை. நிலை பெற்றுயிந்து வாழ்ந்திட வேண்டின் குழந்தைகளுக்கெல்லாம் தமிழறம் புகட்டி குழந்தைகளோடு குழந்தைகளாவீர்.
அன்பு பெரியீர், மனைமாட்சி சொல்லிற்கு ஈடுமுண்டோ? மனைமாட்சி சொல்லிற்கு ஈடும் உண்டோ? மங்களம்தான் மனைமாட்சி செல்வம் எல்லாம், மங்களம்தான் மனைமாட்சி செல்வம் எல்லாம். மனைவி என்றால் நற்குணத்தால் என்றே சொல்வேன், மனைவி என்றால் நற்குணத்தாள் என்றே சொல்வேன். மனைத்தக்க மாண்புடையார் இல்லம் கண்டாள் எனது மனம் கோவில் என வணங்கும் வாழ்த்தும். மனைத்தக்க மாண்புடையார் இல்லம் கண்டால் எனது மனம் கோவில் என வணங்கும் வாழ்த்தும். ஈடில்லா பேரறங்கள் அங்கே தோன்றும். புனைவில்லை எனது கவி, புனைவில்லை எனது கவி மெய்யே பேசும். புறப்பட்டு வா மகளே ஞானவடிவு, புறப்பட்டு வா மகளே ஞானவடிவு. மனைமாட்சி தாங்கும் மங்கையினை பாடு இங்கே, மனைமாட்சி தாங்கும் மங்கையினை பாடு இங்கே. உனை ஏற்றி போற்றுகிறேன் ஒளி கவிதை ஏற்றிடுக, உனை ஏற்றி போற்றுகிறேன் ஒளி கவிதை ஏற்றிடுக.
அதுக்கு முன்னால் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு செஞ்சிடலாம்.
இந்த இது அங்கே
மைக் அங்கே கொடுத்துடலாங்களா?
அங்கே அங்கே இதுக்கப்புறம் பாடி.
ஆ
கவிக்களிறு வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கு இந்த கல்லூரி ஆங்கிலத்துறை பேராசிரியர் சீரண்ணன் அவர்கள் சிறப்பு செய்தார்கள். வாழ்த்துக்கள். கல்லூரி சார்பில் அனைவரும்
இப்படி இப்படி நீங்க எல்லாம் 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 நண்பர்கள் எல்லாரும் வாங்க. பெண்கள் எல்லாம்
இல்லை, அவங்களுக்கு தனித்தனி சிறப்பு செஞ்சிருக்காங்க.
போடுங்க.
ஐயோ, நிற்கிறதே சிறப்பு தான்.
செக்ரட்டரி
அம்மா, அம்மா வாங்கம்மா.
எல்லாம் இங்க பாருங்க.
நீங்களே சிறப்பு
ஆ எப்படி எல்லாரும் வரிசையாக அப்படியே பண்ணிருங்க.
எல்லாத்துக்கும் ஒட்ட சிறப்பு தனித்தனி
ஆமாம் ஆமாம், சிறப்பு சிறப்பு முடிச்சிடலாம் வாங்க.
சரி, இல்லை இல்லை முடிச்சிடல, வேலையும் முடிச்சிடல.
சிறப்பு செஞ்சால் முடிஞ்சிடும்.
ஆ.
நல்லா இருந்துச்சாம்மா?
ஏங்க ஆறு பேர் ஆறு பேர்
சரி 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 சரி.
ஏங்க என்ன எல்லாத்துக்கும் நீங்கள் போய் போட்டாங்கன்னா
ஆசிரியர் பேராசிரியர் ஞானவடி அம்மையார் அவர்களுக்கு பால பேரா பேராசிரியர் பாலசுவாமி பாலசரஸ்வதி பேசும்போது பேசுங்க பேசுங்க.
வரிசையாக போட்டீங்கன்னா
போட்டுடலாம், போட்டுடலாம். ஐயா அப்படி
வேற
ஏன் இங்கே இருக்கீங்களா?
நீ
நீங்க அவங்களுக்கு போடணுமா? ஞானம் அவங்களுக்கு நீங்க
நான் போட்டுருங்க போட்டுருங்க.
சுமதி அம்மையார் அவர்களுக்கு வாங்க.
போடணும்.
நீங்க
அப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்.
நீங்க போட்டுக்கங்க. ஆமா, நான் தனித்தனி எல்லாருமே வர்ற மாதிரி இருந்துச்சு.
அதான் சுமதிக்கா. சுமதி நீ அவங்களுக்கு போடணும்.
அடுத்து விஜயலட்சுமி அம்மையாருக்கு நீ போடு.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம்.
சக்தி
வாங்கம்மா வெளியே, நாங்கள் என்ன போடுவோம்.
பாருங்க, திரும்பி திரும்பி
இங்கே பாருங்க. ம் அடுத்தது அடுத்தது அடுத்தது
வாமா
இந்த நீ
வாங்க.
சாந்தி,
வந்து நீ போடுங்க, யாரோ போடுங்க,
அவங்க நீ போடு, நீயே போடு.
நீங்க போடுங்க. அவங்க
அவ்வளோதான், போட்டாச்சு எல்லாருக்கும். விஜய் ம்
இன்னொன்று
வந்து விஜய்கா டக்குனு பக்கத்தில் நிற்கணும். நீங்கள் தான் வந்து எல்லாரும்
போட்டு எல்லாத்துக்கும் வந்துச்சா?
உங்களுக்கு உங்களுக்கு
உங்களுக்கு
இல்லை, அவங்களுக்கு போடணுமா?
உணவு போடணுமா? போடுங்க.
ஆமாம் ஆமாம்,
எல்லாருக்கும் சரி, இனி தொடர்ச்சி செஞ்சு.
எல்லாருக்கும் போட்டாச்சுங்களா? சரி.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை நம் பெருமை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை நம் பெருமை. முச்சங்க மூத்தோன் தில்லை அம்பலன் பெண்ணுரிமைக்கு வித்திட்டவன். முச்சங்க மூத்தோன் தில்லை அம்பலன் பெண் உரிமைக்கு வித்திட்டவன். ஆடலரசன் அவனன்றி ஓர் அணுவும் அசையா. அவனன்றி ஓர் அணுவும் அசையா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி முச்சங்கங்களிலும் வீற்றிருந்த அகத்திய மாமுனியின் பேர் சொல்லும் மாணவன். அகம் புறம் என வாழ்வை வகுத்தளித்து, அகம் புறம் என வாழ்வை வகுத்தளித்து, சுட்டி ஒருவர் பெயர் கொளப் பெறா, சுட்டி ஒருவர் பெயர் கொளப் பெறா என அகத்தையும் புறத்தே நடக்கும் செயல்பாடுகளை புறம் எனவும், அதை அது மட்டுமல்ல காலத்தையும் நேரத்தையும் நிலத்தையும் வகுத்தளித்த தமிழ் தாயின் தவ புதல்வர் அடித்தொற்றி ஒவ்வொருவரையும் தனித்தனியே குறிப்பிட்டால் பிரித்தது போலாகும். ஒவ்வொருவரையும் தனித்தனியே குறிப்பிட்டால் பிரித்தது போலாகும் என எண்ணி அனைவரும் தமிழ் உயிர், அனைவரும் தமிழ் உயிர் என்ற கருத்தினால் இங்கு கூடியுள்ள அனைவரையும் உள்ளத்தாலும் தமிழ் உறவாலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்புக்கு செல்கிறேன். என்ன இருந்தாலும் தலைமைக்கு தனியாக சொல்லவில்லை என்றால் அது சிறப்பளிக்காது. என் என் எம் கவியரங்க நடுநாயகன் கவிக்களிறு நாங்கள் பிடி அவள் கவி இருக்கின்ற மிருகங்களிலேயே மிகப்பெரிய விலங்கு என்று குறிப்பிடுவோமானால் அது யானை, அதாவது களிறு ஆண், பிடி பெண் யானை. கவிக்களிறு ரங்க வே வள்ளியப்பன் அவர்களுக்கு சிறப்பு வணக்கம். தலைப்பு தொல்காப்பியர் கூறும் தங்கிய ஒழுக்கத்து மங்கை. இதில் என் பங்கு மனைமாட்சி தாங்கும் மங்கை, மனைமாட்சி தாங்கும் மங்கை. ஆதவனின்றி இயங்கா இப்பூவுலகு, ஆதவனின்றி இயங்கா இப்பூவுலகு, அவளன்றி அவளன்றி இயங்கா இப்புத்தேல் உலகம். சிறை வைத்து காக்கும் காவலை விட, சிறை வைத்து காக்கும் காவலை விட நிறை பண்பாலே காக்கும் பஞ்சபூதம் அவள், நிறை பண்பாலே காக்கும் பஞ்சபூதம் அவள். குறைவில்லா செல்வங்கள் இருப்பினும், குறைவில்லா செல்வங்கள் இருப்பினும் மனை மாட்சியால் பெருமை சேர்ப்பவள். வாழ்க்கை என்னும் வானவில்லில் வர்ணங்கள் இட்டே ஒளிர செய்பவள், வாழ்க்கை என்னும் வானவில்லில் வர்ணங்கள் இட்டே ஒளிர செய்பவள். பெற்றோரை நினைவில் சுமந்து, பெற்றோரை நினைவில் சுமந்து கற்றோர் போற்ற கொழுநனையும் கடவுளாய் இதயத்தில் சுமந்து, கற்றோர் போற்ற கொழுநனையும் கடவுளாய் இதயத்தில் சுமந்து, கருவினிலே மழையை மழலையை சுமந்து, கருவினிலே மழலையை சுமந்து குடும்பத்தை தலையில் சுமக்கும் சுமை தாங்கி, மனையறம் காத்து மற்றவர் நலம் காத்து, மனையறம் காத்து மற்றவர் நலம் காத்து மனமது தளராதே சறுக்கும் போதெல்லாம், மனமது தளராதே சறுக்கும் போதெல்லாம் மனதினில் சபதமேற்றே மடியும் வரை போராடுபவள். மனதினில் சபதமேற்றே மடியும் வரை போராடுபவள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வாழ்வினில் முளைக்கும் அழையா விருந்தாளிகளை. அழையா விருந்தாளிகள் என்பது கஷ்டம் எல்லாமே சேர்ந்தது. அதனால இங்க அழையா விருந்திகள் விருந்தாளிகள் நம்ம அதெல்லாம் விரும்ப மாட்டோம் இல்லைங்களா? அதனால அழையா விருந்தாளிகள்னு போட்டேன். வாழ்வினில் முளைக்கும் அழையா விருந்தாளிகளை மன அறிவாலே முடிவெடுக்கும் வீரமங்கை. மன அறிவாலே முடிவெடுக்கும் வீரமங்கை. சங்கம் தொட்டு சங்கம் தொட்டு மின் அணு யுகத்திலும் மின் அணு யுகத்திலும் பங்கமின்றியே குடும்பத்தை சுடரேற்றுபவள். பங்கமின்றியே குடும்பத்தை சுடரேற்றுபவள். தோல்வி கண்டு துவளாது தோல்வி கண்டு துவளாது சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் அனுப்பப்பட்ட கற்பக விருட்சம். சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் அனுப்பப்பட்ட கற்பக விருட்சம். நான்கு வேதங்களிலும் மறையப்படாத, அதாவது கூறப்படாத அன்பின் பாதைதனில் வழி நடத்துபவள். தமிழ் சொல்லுக்கு தேனூட்டும், தமிழ் சொல்லுக்கு தேனூட்டும் நரம்புகளிலும் ஊடுருவியே நாதம் எழச் செய்யும். தமிழ் நரம்புகளிலும் ஊடுருவியே நாதம் எழச் செய்யும் உலக உயிரெல்லாம் அழைக்கும், உலக உயிரெல்லாம் அழைக்கும் அன்பின் பிறப்பிடம் அம்மா. ஆணினம் ஏறு போல் நடை போட, ஆணினம் ஏறு போல் நடை போட ஆதாரமாய் வேர் ஊன்றுபவள் மனைவி. ஆதாரமாய் வேர் ஊன்றுபவள் மனைவி. மனைக்கு பெருமை சேர்க்க இல்லந்தனை அற்புத விளக்காய் காக்கும், இல்லந்தனை அற்புத விளக்காய் கா-, காக்கும் நல்லுலக மகளிர்க்கெல்லாம் மங்கையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. நிறைய ஆண்டுகள் கழித்து நாங்கெல்லாம் மறுபடியும் சேர்ந்திருக்கோம். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அதுக்கு காளியப்பனுக்கும் சௌந்தரிய சண்முகப்பிரியாவுக்கும் நன்றி சொல்லணும். ரொம்ப நாள் ஆச்சுங்க. எல்லாருமே இங்கே வந்த பிறகுதான் இது கற்றோர் அவை என்று இங்கே வந்த பின்னாடி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அவங்க கண்டிப்பாங்க,
இனிமேல் இனிமேல் அடிக்கடி வாங்க எல்லாரும். மாசம் மாசம் ஒரு நாள் ஒதுக்கிருங்க, அரை நாள் ஒதுக்கிருங்க. உங்களை ரெண்டு மணிக்கு விட்டுறோம், உங்களை வந்துருங்க, வந்துட்டு போங்க.
கண்டிப்பாக வரணுங்க வரணுங்க. பணி திருத்தும் விதத்தில் வந்து அவங்கள சந்திச்சிருக்கேங்க. அப்புறம் கல்லூரியில் ஒரு இல இலக்கணம் எனக்கு மிக பிடித்த இது பிரிவு. அதனால அதில் இலக்கணத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சந்தேகத்துக்கு இவங்க சரஸ்வதி அம்மா கிட்ட போனாங்க. அப்போ வாதாடின இதுதான் கரெக்டு அப்படின்னு வாதாடி கடைசியில் நான் சொன்னதுதான் கரெக்டுங்கிற மாதிரி வாதாடிட்டு வந்தாங்க. அப்புறம் இவங்க ரொம்ப நாள் பழக்கம், பட்டிமன்றத்தில் நாங்கள்லாம் கலந்து பேசுறதுனால இவங்களோடலாம் பழக்கம். அவர் வந்து எங்கள் கூட வேலை செஞ்ச வாசகி மிஸ்ன்னு சொல்லிட்டுங்க, அவங்களுடைய துணைவன். அதனால் அவரும் இங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாம் பழக்கமானவங்களாக இருக்கிறதுனால தான் அந்த உறவுங்கிற ஒரு வார்த்தையை தொட்டு கவிதை சொன்னேன். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
நன்றி. இந்த அரங்கோடு கவிதை போவதில்லை. நம்மளுக்கு இணையதளம் இருக்குதுங்க. இணையதளத்துல போய் நீங்க உலகம் முழுவதும் உலா வரப்போகிறீர்கள். இணையதளம் இருக்குங்க, வெப்சைட்டில் போட்டு விடுவோம்.
ஒளி கவிதை.
அப்புறம் ஐயா வேற யூடியூப் போடுவார், அதுவும் இருக்குது. பல விதத்தில் சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு ஒன்றாக உட்காருங்க.